அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் ப்ரீவியஸ் இயர் கொஷின், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமில் கேட்கப்பட்ட மேக்ஸ் கொஸ்டின்ஸ் எப்படி சால்வ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஸோ வந்து மேக்ஸிமம் எல்லா சம்மே ஒரு நிமிஷத்துக்குள்ளே சால்வ் பண்ணிடலாம். எப்படின்னு ஒன்று ஒன்று பார்க்கலாம் பாருங்கள். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி ரீசனிங் சம்ஸ் வந்து ஆல்ஃபபெட்ஸ் கொடுத்து கொடுக்குறப்போ நாம் என்ன பண்ணணும்னா, எப்போவுமே நம்ம அந்த ப்ராக்டிஸ் ஒர்க் ஷீட்டில் இந்த மாதிரி வந்து ஏபிசி அப் டு எம் வரைக்கும் இந்த சைடு எழுதிட்டு, அதற்கு கீழே என்லேருந்து அப் டு இசட் வரைக்கும் இந்த மாதிரி பதிமூணு பதிமூணு லெட்டர்ஸாக பிரித்து எழுதிருங்க. ஸோ வந்து மேலே வந்து நம்பர் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இங்கேயும் பதினாலேருந்து இருபத்தி ஆறு வரைக்கும் போட்டு வச்சுக்கோங்க. ஸோ இப்படி போட்டுக்கிறப்போ இந்த மாதிரி சம்ஸை சால்வ் பண்ணுறதுக்கும் இது மட்டும் இல்லாமல் சீரீஸ் கேட்பாங்க. இப்போ A B A B D next வந்து ஸோ அடுத்து வந்து இ ஒரு லெட்டர் விட்டு அந்த மாதிரி ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு சீரீஸ் கொடுத்து இந்த மாதிரி கொடுக்குறாங்கன்னா எதன் அடிப்படையில் அவங்க வந்து இந்த நமக்கு கொஷின் கொடுத்துருக்காங்கன்றது இந்த டேபிள் பார்க்குறப்ப எளிமையாக நமக்கு தெரியும். அதனால் இந்த டேபிள் போட்டு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. எப்போவுமே சம் சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரீசனிங் கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறப்ப இது மாதிரி போகிறது ரொம்ப நல்லது. அப்படி தான் நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த இங்கே வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். ஸோ இ வந்து ஃபைவ்னா ஸோ ஃபிஃப்த்து பிளேஸில் இ இருக்கும், ஜி வந்து செவன்த் பிளேஸில் இருக்கும், அப்படியே அடுத்து வந்து I ninth place, K eleventh பிளேஸ்னா இதற்கு அடுத்தது எம்ன்றதான் தேர்ட்டீன்த் பிளேஸில் இருக்கும். ஸோ அதனால் ஆன்சர்ன்றது எம். ஸோ இதான் வந்து ஆன்சர் இதுக்கு. நெக்ஸ்ட் வந்து அடுத்த சம்மு முப்பத்தைந்தாயிரம். ஸோ வந்து நமக்கு வந்து இது வந்து பிரின்சிபல் கொடுத்துட்டாங்க. அடுத்ததாக வந்து நமக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுத்துட்டாங்க, நைன் பர்சன்டேஜ்னு கொடுத்துட்டாங்க. அதை நைன் பை ஹண்ட்ரடு இன்ட்டு ரெண்டு வருஷத்துக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ இதுக்கு வந்து ஃபார்முலா தனி வட்டிக்கு என்ன ஃபார்முலானா பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட். நாம் இதை எப்படி எளிமையாக போடலாம் அப்படின்னா, ஸோ வந்து நமக்கு வந்து டேரெக்டாக வந்து இந்த முப்பத்தஞ்சு ஒன்பது அண்ட் ஆல்சோ இந்த ரெண்டு பெருக்கி பாருங்கள். ஸோ முப்பத்தஞ்சு இன்ட்டு ஒம்பது இன்ட்டு ரெண்டு, முப்பத்தஞ்சு ரெண்டா எழுபது, ஒம்பத்தி ஏழு அறுபத்தி மூணு. அப்போ அறுபத்தி மூணு வர மாதிரி ஆன்சர் நமக்கு இது மட்டும்தான். அதனால் இதை ஆன்சர் ஆகிடும். ஸோ இதை நீங்கள் அடிச்சு பார்த்தாலும் அதே தான் வரப்போகுது. ஸோ முந்நூற்றம்பது இன்ட்டு ஒம்பது இன்ட்டு ரெண்டு அடிச்சு பார்த்தாலும் உங்களுக்கு ஆறாயிரத்தி முந்நூறு தான் வரும். அடுத்த சம்மு. ஸோ வந்து ஒரு குடும்பம் என்ன பண்ணுறாங்கன்னா உணவுக்காக முந்நூற்றம்பது ரூபாய் செலவிட்டுருக்காங்களாம். ஸோ கூடுதலாக ஜிஎஸ்டி வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் செலவிட்டுருக்காங்களாம். ஸ்டேட் ஜிஎஸ்டி, சிஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டி எவ்வளோன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஈக்குவலாக வந்து பிரியும். ஸோ ஸ்டேட் ஜிஎஸ்டியும் எஸ்ஜிஎஸ்டியும் ஈக்குவலாக வந்து பிரியும். அந்த தகவல் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அடுத்தா வந்து இந்த முந்நூற்றி ஐம்பதில் பத்து பர்சன்டேஜ் முதல்ல ஈஸியாக. ஏன்னா அப்படின்னா நம்ம இந்த அஞ்சு பர்சன்டேஜ் பண்ண என்ன பண்ணுவீங்க, முந்நூற்றி ஐம்பது இன்ட்டு ஐந்து பை ஹண்ட்ரட் அந்த மாதிரி போட்டு போடுவீங்க. ஸோ அதுக்கு பதிலாக வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா முந்நூற்றம்பதுல வந்து பத்து பர்சன்டேஜ் எவ்வளோ, முப்பத்தஞ்சு ரூபா. ஏன்னா பத்து பர்சன்டேஜ்னா ஒரு ஜீரோ கட் பண்ணுமா. அடுத்து வந்து இதுலேருந்து பாதி தானே நமக்கு வந்து அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்னா எனக்கு வந்து பதினேழாயிரம் ரூபா. ஸோ பதினேழாயிரம் ரூபா தான் எனக்கு வந்து எவ்வளோ அஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது. இதை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து அப்போ ஜிஎஸ் எஸ்ஜிஎஸ்டியும் சிஜிஎஸ்டியும் கண்டுபிடிக்கணும். அப்போ அந்த பதினேழாயிரம் ரூபாயில் பாதி தான் எனக்கு வந்து S G S T and also C G S T. So அப்போ அந்த பதினேழாயிரம் ரூபாயில் பாதி எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு அண்ட் ஆல்சோ எட்டு ரூபாய் எழுபத்தஞ்சு காசு. அவ்வளோதான். இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Next, so f of x equal to minus one power two x. இந்த ஃபங்க்ஷன், இது ஒரு ஃபங்க்ஷன். இந்த ஃபங்க்ஷனுடைய மேக்ஸிமம் ரேஞ்ச் கேட்குறாங்க. இதனுடைய ரேஞ்ச் கேட்குறாங்க. ரேஞ்சுன்றது எதுலேருந்து எதில் ஆரம்பிக்கும் அப்படின்றத ஃபங்க்ஷன் அது நேச்சுரல் நம்பர்லேருந்து இசட் வரைக்கும் போகுன்றாங்க. நேச்சுரல் நம்பர் அப்படின்றது நமக்கு வந்து ஒன்லேருந்து ஆரம்பிக்கும். ஸோ இசட்ன்றது வந்து அப் டு இன்ஃபினிட்டி வரைக்கும் போகும். ஸோ இதில் வந்து நமக்கு வந்து ஒன்லேருந்து ஆரம்பிக்கும்ன்றது நமக்கு தெரிஞ்சிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த எக்ஸோட வேல்யூவில் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒன்று ஒன்றா சப்ஸ்டியூட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பார்ப்போம். ஸோ எஃப் ஆஃப் ஒன்று அப்படின்றது minus one power two into ஒன்று. ஸோ பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் பவர் டூ தான் வரும், ஈக்குவல் டு ஒன்று தான் வரும். நீங்கள் என்ன ஒரு வேல்யூ போட்டாலும் இதனுடைய வேல்யூ கடைசியாக ஒன்று தான் வரும். அதனால் இதனுடைய வீச்சு அப்படின்றது மேக்ஸிமம் ஒன்று தான் போகும். மேக்ஸிமம் எது போகுதோ அதை தான் நமக்கு இங்கே ரேஞ்சுன்ற இடத்துல சொல்லுவோம். நெக்ஸ்ட், ஒழுங்கு ஐங்கோணம் ஒன்றின் சமச்சீர் கோடுகளின் எண்ணிக்கை. ஸோ ஐங்கோணம் அப்படின்னா பென்டகான். ஸோ வந்து ஐந்து கோடுகளால் ஆனது. அப்போ அது நமக்கு வந்து ஐந்து சமச்சீர் கோடுகளை உடையது அப்படின்ற மாதிரி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்தது பதினைந்து ஆண்கள் ஒரு வேலையை முடிக்க நாற்பது நாட்கள் எடுத்துக்குவாங்களாம். So time and work sum. So பதினைந்து மென்னு நாற்பது நாள் எடுத்துக்குவாங்களாம். ஸோ அடுத்து வந்து எவ்வளோ நாள் எடுக்கிறாங்களா, ஃபோர்ட்டி டேஸ். ஸோ டேவை பொறுத்த வரைக்கும் அப்போ பதினஞ்சு பேர் நாற்பது நாளில் முடிச்சாங்கன்னா அவங்களோட எக்ஸ்ட்ரா பதினஞ்சு பேர் சேர்றாங்களாம். அப்போ எக்ஸ்ட்ரா பதினஞ்சு பேர் சேர்றாங்கன்னா பதினஞ்சு ப்ளஸ் பதினஞ்சு எவ்வளோ, முப்பது பேர். அப்போ பதினஞ்சு பேர் நாற்பது நாளில் முடிச்சாங்கன்னா முப்பது பேர் எவ்வளோ நாளில் முடிப்பாங்க? அப்போ பதினஞ்சு, இது வந்து எதிர்மாறல் கணக்கு எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ பதினஞ்சு பேர் ஆள் இங்கேருந்து இங்கே அதிகமாகுது அப்படின்னா வேலை, ஸோ அந்த நாட்கள் அப்படின்றது குறையும். ஏன்னா வந்து ஆட்கள் அதிகமானா நாட்கள்ன்றது குறையும். சிம்பிள் தானே. ஒரு வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வீடை வந்து ஒர்க் பண்ண வந்து பதினஞ்சு பேர் அனுப்புறாங்க, நாற்பது நாளில் முடிக்கிறாங்கன்னா முப்பது பேர் உள்ள அனுப்புனா அதோட கம்மியான நாளில் தானே முடிப்பாங்க. அதே கான்செப்ட் தான். அப்போ எதிர்மாறல் அப்படின்றத எப்படி ஃபாலோ பண்ணணும்னா, மேலே இருக்கக்கூடிய ரெண்டு இருக்குல்ல, இதோடைய பெருக்கல் is equal to இதனுடைய பெருக்கல் அப்படின்னா பதினஞ்சு இன்ட்டு நாற்பது is equal to முப்பது இன்ட்டு எக்ஸு. இதை போட்டோன்னா ஒன்று, இது ரெண்டு, இது அடிச்சோன்னா இருபது. ஸோ வந்து நமக்கு வந்து ஆன்சர் வந்து இருபது. இருபது நாளில் முடிச்சிடுவாங்க. நெக்ஸ்ட் சம். ஸோ கனசதுர வடிவ நீர் தொட்டி. ஸோ கனசதுர வடிவத்தினுடைய அதனுடைய கன அளவு அப்படின்றது ஏ கியூபு. ஸோ அப்போ ஏ கியூப் அதான் வந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அறுபத்தி நாலாயிரம். நமக்கு என்ன கேட்டிருக்காங்கன்னா லிட்டர்லேருந்து மீட்டரில் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால நம்ம அறுபத்தி நாலாயிரம் டிவைடட் பை ஆயிரத்தால் வகுத்தோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும்னா அறுபத்தி நாலு. நமக்கு அறுபத்தி நாலு மீட்டருக்கு மாற்றிட்டோம். இது வந்து நம்ம பார்த்தோன்னா ஏ கியூப்ன்றது அறுபத்தி நாலு அப்படின்னா ஏன்றது நமக்கு நாலு. ஸோ அப்போ ஒரு பக்கத்துடைய நீளம் அப்படின்றது நாலு மீட்டர். அடுத்த சம ஆண்டுக்கு பத்து சதவீதம் வீதத்தில் ஒரு ஆண்டுக்கு ஆயிரத்தி இரநூறுக்கு அரை ஆண்டிற்கு ஒரு முறை வட்டி கணக்கிட்டால் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சம பொறுத்த வரைக்கும் நமக்கு அதாவது வந்து முதல் ஆண்டு, இரண்டாம் ஆண்டு, மூன்றாம் ஆண்டு இந்த மாதிரி நம்ம கொடுக்குறப்போ சில ஃபார்முலா ஞாபகத்தில் வச்சுக்கிறதுன்றது ரொம்ப எளிமையாக இருக்கும். இங்கே பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃப்ரென்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா, அதாவது வந்து ஒரு ஆண்டில் அரை ஆண்டுக்கு மாற்றி கேட்குறாங்கன்னா principal into R divided by two by hundred whole square. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு அப்படின்னா ஆர் பை ஹண்ட்ரட்னு போடுவோம். பட் இங்கே நமக்கு அரையாண்டுக்கு ஒரு தடவை கணக்கிட்டுறதுனால ஆர் பை டூன்னு சொல்லி போடுறோம். ஸோ இதை போட்டோம்னா பி அப்படின்றது ஆயிரத்தி இரநூறுவா பிரின்சிபல், ஆறுன்றது நமக்கு வந்து பத்து பை ரெண்டு. இந்த இடத்துல சப்ஸ்டியூட் பண்ணோம்னா அப்போ ஐந்து பை நூறு ஸ்கொயர்டு. ஸோ இதை போட்டோம் அப்படின்னா ஸோ ஆயிரத்தி இரநூறு இன்ட்டு அஞ்சு பை நூறு இன்ட்டு அஞ்சு பை நூறு, ரெண்டு ஜீரோ அடிச்சிடலாம். நெக்ஸ்ட் வந்து அடுத்து வந்து ஸோ அஞ்சஞ்சா இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு இன்ட்டு பன்னெண்டை பொறுத்த வரைக்கும் ஸோ முந்நூறு வரும். டிவைடர் பை நூறு ஈக்குவல் டு மூணு, மூணு ரூபா தான் இதுக்கான ஆன்சர். நெக்ஸ்ட் சம்மு, ஸ்டீஃபன் அப்படின்றவர் சேமிப்பு கணக்கில் பத்தாயிரம் ரூபாயை ரெண்டு சதவீதம் தனி வட்டியில் முதலீடு செஞ்சிருக்காரு. நாலு ஆண்டு முடிவில் அவர் எவ்வளவு தனி வட்டி கிடைக்கும்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளான சம்மு தான். ஸோ நமக்கு வந்து எந்த ஒரு காம்ப்ளிகேஷனும் இல்லை, பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தான். ஸோ பத்தாயிரம் ரூபாய் ரெண்டு வருஷம் வட்டி வீதம், அது மட்டும் இல்லாமல் வந்து பொறுத்த வரைக்கும் நாலு ஆண்டு. ஸோ பெருக்கி பார்த்தீங்கன்னா நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு தான். ஸோ வந்து பை ஹண்ட்ரட் ஒன்று போட்டோம்னா நமக்கு ஆன்சர் கிடச்சும். எட்நூறுபா தான் இதுக்கு. ரொம்ப சிம்பிளான சம்மு. நெக்ஸ்ட் வந்து ஒரு மகிழ் வந்து தொண்ணூறு கிலோமீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு ரெண்டு ரெண்டரை மணி நேரம் எடுத்துக்குதான். ஸோ வந்து பார்த்துக்கோங்க, ஒரு ஒரு பஸ்ஸு வந்து எவ்வளோ நேரம் எடுத்துக்குதுன்னா நைன்ட்டி கிலோமீட்டர்ஸ் போகிறதுக்கு two and half hours. So அது வந்து நம்ம வந்து டோட்டலாக வந்து மினிட்ஸில் மாற்றிப்போம். ஸோ டூ ஹவர்ஸ் அப்படின்னா சிக்ஸ்டி சிக்ஸ்டி ஒன் டுவெண்ட்டி, அப்போ வந்து ஒன் ஃபிஃப்டி நூற்றி ஐம்பது மினிட்ஸ் ஆகுது. இதுவே இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு, ஸோ இரநூத்தி பத்து கிலோமீட்டர் கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. இது நீங்கள் பாருங்கள், நமக்கு வந்து தொண்ணூறு நிமிஷத்தை கடக்கிறதுக்கு ரெண்டரை மணி நேரம்னா இரநூத்தி பத்து நிமிஷத்தை கடக்கிறதுக்கு நமக்கு அதிகமாக தான் ஆகும். அப்படின்னா இது நமக்கு நேர்மாறல் இருக்குன்னு அர்த்தம். நேர்மாறலில் நமக்கு ஒரு வேல்யூ வருதுன்னா அதை நம்ம என்ன பண்ணணும்னா வகுத்தல்ல போடணும். அதாவது எப்படின்னா தொண்ணூறு கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு நூற்றி ஐம்பது நிமிஷம்னா இரநூத்தி பத்து கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இதற்கு முன்னாடி ஒரு எதிர்மாறல் பார்த்தோம், இது நேர்மாறல் சம்மு. ஸோ இப்போ இதை ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ சால்வ் பண்ணுங்க அப்படின்னா ஸோ நமக்கு வந்து இது இது கேன்சல் ஆகிடும். அதுக்கப்புறம் இது மூணால் அடிச்சிங்கன்னா மூணு, இது ஏழு, அடுத்த வந்து இதை அடிச்சிங்கன்னா வந்து நமக்கு வந்து எவ்வளோ வரும், ஐம்பது. ஸோ அப்போ வந்து எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி ஐம்பது நிமிஷம் அப்படின்னா இதை நம்ம கணக்கு பண்ணோம்னா அஞ்சு மணி நேரம் ஐம்பது நிமிஷம், அவ்வளோதான் ஆன்சரு. நெக்ஸ்ட்டு அடுத்து வந்து எல்சிஎம் கேட்டிருக்காங்க. இதோடைய மீ போமா கேட்டிருக்காங்க. அதாவது இந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஃப்ராக்ஷனில் கொடுத்து கேட்டாங்கன்னா எதை நமக்கு மேலே கொடுத்துருக்காங்களோ அதை தான் கண்டுபிடிக்கணும். ஸோ எல்சிஎம் பொறுத்த வரைக்கும் இங்கே பாருங்கள். ஸோ வந்து டூ த்ரீ ஃபோர் நைன் மேலே கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம வந்து எல்சிஎம் கண்டுபிடிக்கணும், கீழே கொடுத்துருக்கிறதுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும். ஸோ மேலே கொடுத்துருக்க நம்பர்ஸ் பாருங்கள், டூ த்ரீ ஃபோர் நைன். இதை பொறுத்த வரைக்கும் மீ போமா எப்படி ஒரு நம்பருடைய மீ போமா கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி பார்த்தோம்னா அதில் கொடுக்கப்பட்டிருக்க மேக்ஸிமம் நம்பர் எடுத்துக்கோங்க, அதனுடைய மடங்குல நமக்கு எது வருதுன்னு பாருங்கள். ஒம்பது, பதினெட்டு, இருபத்தேழு, முப்பத்தாறு. இதில் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த மூன்று நம்பரும் எதில் அடங்கும்னு சொல்லி பாருங்கள். ஒம்போதில் ரெண்டு அடங்காது, பதினெட்டில் ரெண்டு அடங்கும், மூணு அடங்கும், நாலு அடங்காது, அதனால் இது வராது. இருபத்தி ஏழில் நமக்கு ரெண்டு நாலு அடங்காது, முப்பத்தி ஆறில் இது நாலுமே அடங்கும். அப்போ முப்பத்தி ஆறு தான் எனக்கு எல்சிஎம். கீழே இருக்கக்கூடியதில் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன். ஆனால் கீழே இருக்கக்கூடிய நாலு நம்பருமே ஒன்றுக்கு ஒன்று சம்பந்தம் இல்லை. ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர் அப்படின்றது இங்கே நமக்கு வந்து ஒன்று ஒன்றுக்கு சம்பந்தம் இல்லைன்றதுனால ஒன்று தான். ஸோ அப்போ என்ன வரும் நமக்கு வந்து ஒன்று. அப்போ முப்பத்தாறு பை ஒன்று முப்பத்தாறு தான் ஆன்சர் இதுக்கு. நெக்ஸ்ட் சம்மு. ஸோ வந்து இந்த மாதிரி சம்முக்கு L C M of given expressions. So வந்து நமக்கு வந்து ரெண்டு இதனுடைய மீ போமா கேட்டிருக்காங்க. மீ போமா அப்படின்னா என்ன அப்படின்னா லீஸ்ட் காமன் மல்டிபிள், அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் சேர்ந்து ஏதோ ஒரு இடத்துல மீட் பண்ண போகுது. ஸோ மறுபடியும் மறுபடியும் ஒரு இடத்துல மீட் பண்ணும், அதில் லீஸ்ட் இருக்கிறதுலே லீஸ்ட். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரெண்டு மற்றும் மூணு எடுத்துப்போம். ஸோ ரெண்டு மற்றும் மூணு இதனுடைய லீஸ்ட் காமன் மல்டிபிள் கேட்குறாங்கன்னு வச்சுப்போம். இதனுடைய மல்டிபிள் என்ன வரும்? ரெண்டுக்கு அப்புறம் நாலு வரும், நாலுக்கு அப்புறம் ஆறு வரும், ஆறுக்கு அப்புறம் எட்டு வரும், இப்படி வரும். எட்டு, பத்து, பன்னெண்டு இது வரும். மூணை பொறுத்த வரைக்கும் என்ன வரும்? ஆறு, ஒன்பது, பன்னெண்டு. இதை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த ரெண்டுமே ரெண்டு இடத்துல மீட் பண்ணுது பாருங்க. இங்கே பொறுத்த வரைக்கும் ஆறுலையும் மீட் பண்ணுது, பன்னெண்டுலையும் மீட் பண்ணுது. ஆனால் நான் கேட்குறது இருக்கிறதுலையே லீஸ்ட் காமன் மல்டிபிள். எனக்கு இந்த ரெண்டு மண் மடங்குலையே இந்த ஆறுன்றதான் லீஸ்ட் காமனான மல்டிபிள், மீ சிறு பொது மடங்குன்றது. அப்போ இதுதான் இதனுடைய லீஸ்ட் காமன் மல்டிபிள். இங்கே நமக்கு இந்த மாதிரி எக்ஸ்பிரஷன் கொடுக்குறப்போ நம்ம டேரெக்டாக ஹையஸ்ட் நம்பர் பாருங்க. ஸோ ஹையஸ்ட் நம்பர் எடுத்துட்டு அதனுடைய மடங்கை போடுங்க. பதினாறு அப்படின்னா அதனுடைய மடங்கு என்ன வரும்? முப்பத்தி ரெண்டு. அடுத்ததாக நாற்பத்தி எட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு வரணும். இங்கே நமக்கு இந்த பன்னெண்டு எட்டு இது ரெண்டும் இதில் எதில் எதை வகுக்குதுன்னு சொல்லி எக்ஸாக்டாக வகுக்கணும் அப்படின்ற மாதிரி பாருங்கள். ஸோ பன்னெண்டு வந்து பதினாறு வகுக்காது, அதனால் இது வராது. பன்னெண்டு வந்து முப்பத்தி ரெண்டையும் வகுக்காது, அதனால் இது வராது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வந்து நாற்பத்தி எட்டை வகுக்கும், அந்த நம்பர் எட்டாலையும் வகுப்படும். ஸோ அப்போ எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் ஆன்சராக வரணும். ஸோ அப்போ எனக்கு இது வந்து தெரிஞ்சிருச்சு. அடுத்தா இந்த மாதிரி இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த எக்ஸ்பிரஷனில் பல்லுறுப்பு கோவையில் இருக்கக்கூடிய இந்த நம்பர் இது இருக்குல்ல, அல்ஃபபெட்ஸ். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் எதை எடுக்கணும்னா எல்சிஎம்ன்றப்போ நம்ம மேக்ஸிமம் வேல்யூ எடுக்கணும். எல்சிஎம்ன்றப்போ மேக்ஸிமம் வேல்யூ எடுக்கணும். எம்மில் இருக்குது மேக்ஸிமம் வேல்யூ ஸ்கொயர்டு தான். அடுத்து வந்து என்ன பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் வேல்யூ ஸ்கொயர்டு தான். ஸோ அப்போ அது ரெண்டையும் சேர்த்து எடுத்து எழுதிட்டேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பொறுத்த வரைக்கும் அடுத்தது நமக்கு வந்து அடுத்த சம் இந்த மாதிரி வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் கேட்டிருக்காங்க. இதற்கு ஒரு ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். ஸோ என்ன அப்படின்னா A N equal to A plus N minus one into D. So வந்து ஏஎன் அப்படின்றது நமக்கு தேவைப்படக்கூடிய நம்பர். அடுத்து வந்து நமக்கு வந்து ஸோ இந்த என்னன்றது அப்போ எனக்கு வந்து பன்னெண்டாவது உறுப்பு. அடுத்தாக இந்த தொடர் வரிசையோட இறுதி உறுப்பிலிருந்து பன்னெண்டாவது உறுப்பு கேட்குறாங்க. அப்போ இறுதி உறுப்பு அப்படின்றது மைனஸ் ஹண்ட்ரடு. நான் அதை என்ன பண்ணுறேன்னா வந்து இன் நம்ம கீழே இருந்து அதாவது பின்னாடி இருந்து போகிறதுனால அது முதல் உறுப்பாக எடுத்துக்கிறேன். அப்போ ஏ அப்படின்றது மைனஸ் ஹண்ட்ரடு மைனஸ் ஹண்ட்ரடு. அடுத்து வந்து என் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஸோ வந்து எத்தனாவது நம்பர் கேட்குறாங்கன்றது என்னன்றது பன்னெண்டுனா இங்கே வந்து ப்ளஸ்ஸு பன்னெண்டு மைனஸ் ஒன்று. டி அப்படின்றது டிஃப்ரென்ஸு. இங்கே டிஃப்ரென்ஸ் அப்படின்றது பார்த்தோன்னா ஸோ மைனஸ் ஃபோர், அதாவது முன்னாடி இருக்க நம்பர்லேருந்து பின்னாடி நம்பர், சாரி இந்த நம்பர்ல இந்த நம்பர் கழிச்சு பாருங்க, minus four minus minus two அப்படின்றது நமக்கு வந்து ஆன்சர் வந்து ரெண்டு தான் வரும். ஸோ அப்போ இங்கே டிஃப்ரென்ஸ் அப்படின்றது டூ. இதை போட்டிங்கன்னா மைனஸ் நூறு இன் ப்ளஸ்ஸு ஸோ பதினொன்று பன்னெண்டு மைனஸ் ஒன்றுன்றது பதினொன்று இன்ட்டு ரெண்டு. அப்போ நூறு மைனஸ் நூறு ப்ளஸ் இருபத்தி ரெண்டு எவ்வளோ வரும்? மைனஸ் எழுபத்தி எட்டு. ஆன்சர்ன்றது வந்து மைனஸ் எழுபத்தெட்டு. நெக்ஸ்ட் வந்து அடுத்தது மிகச்சரியான ஒன்று. இதை பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்டிருக்காங்கன்னா நமக்கு வந்து மற்றதெல்லாம் பாருங்க, சதுரம்னா வட்டம், சாரி சதுரம்னா வைரம், வட்டம்னா என்னன்னு கேட்டிருக்காங்க. இது மற்ற ஆப்ஷன்ஸை பாருங்களேன். ஸோ சுற்று, பந்து இதெல்லாம் இல்லை. இங்கே கேட்டிருக்குது. இங்கே நம்ம என்ன கொடுத்துருக்காங்கன்னா வடிவம் அடிப்படையில் கொடுத்துருக்காங்க. சதுரத்துக்கு வைரம் கொடுத்துருக்காங்க. அப்போ வட்டத்துக்கு வடிவம் அடிப்படையில் என்ன கொடுக்குறோம்னா நீள்வட்டம் கொடுக்குறோம். மற்றதெல்லாம் வந்து வடிவம் அடிப்படையில் இல்லை பாருங்க. சுற்றுன்றது பந்துன்றது இதெல்லாம் வடிவம் அடிப்படையில் இல்லை. அவங்க கொடுத்துருக்குது சதுரம்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு வடிவம், அது சம்மந்தமான ஏதோ ஒன்று கொடுத்துருக்காங்க. வட்டம்னா அது சம்மந்தமான ஒரு இதை கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு அடுத்ததாக ஸோ ஏ முதல் இ வரை பல்வேறு வெவ்வேறு வீடுகள் கிடைமட்ட வரிசையில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ஸை எப்படி நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா, நம்ம கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஸ்டேட்மெண்ட்டை அப்படியே நம்ம வந்து அப்படியே எழுத போகிறோம். ஏலேருந்து இ வரைக்கும் கிடைமட்ட வரிசையில் கிடைமட்ட வரிசையில் எழுதியிருக்காங்களாம். கிடைமட்ட வரிசையில் ஒரு அஞ்சு வீடு இருக்குது. ஓகேங்களா? அதில் ஏ என்பது பியோட வலப்புறத்தில் இருக்குது. ஏ அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா பியுடைய வலதுபுறத்தில் இருக்கான். நெக்ஸ்ட் வந்து இ என்பது சியின் இடதுபுறத்திலும் ஏயின் வலதுபுறத்திலும், ஈன்றது சியினுடைய ஏவோட வலதுபுறத்தில் இருக்கு மற்றும் சியோட இடதுபுறத்தில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பி என்பது டியின் வலதுபுறத்தில் உள்ளது. பி என்பது டியினுடைய வலதுபுறத்தில் உள்ளது. இதுதான் இப்போ அந்த ஆர்டரு. ஸோ அப்போ நடுவில் எது இருக்குன்னு கேட்குறாங்க, ஏ தான் ஆன்சர். நெக்ஸ்ட், ஸோ சமமான சுற்றளவுடைய எல்லா வகையான முக்கோணங்களும் அதிகமான பரப்பளவு உள்ளது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சமபக்க முக்கோணம் தான். ஏன்னா இதில் தான் மூன்று பக்கத்துலையும் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா சம பக்கத்தில் அதிகமான அளவில் மூன்றுமே ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றில் குறையும் ஒன்றில் கூடும் அந்த மாதிரி இருக்கும். இதில் மூணுலையும் அதிகமாக இருக்கிறதுனால இதில் தான் பரப்பளவு அதிகமாக இருக்கும். நெக்ஸ்ட், ஒரு தேர்வை தொள்ளாயிரம் மாணவர்கள் அறுநூறு மாணவிகள் எழுதுனாங்களாம். அந்த தேர்வில் எழுபது பர்சன்டேஜ் மாணவர்கள் எழு எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் மாணவிகள் தேர்ச்சி பெற்றனர். தேர்ச்சி பெறாதவங்களை கேட்குறாங்க. இந்த மாதிரி சம்ஸை நம்ம ஒரு நிமிஷத்துக்குள்ள முடிக்கணும் அப்படின்னா முதல்ல நமக்கு தேர்ச்சி பெறாதவங்களோட நீங்கள் இதை தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தேர்ச்சி பெறாதவங்க தொள்ளாயிரம் மாணவரில் எவ்வளோ மாணவரில் தேர்ச்சி பெறாதவங்க முப்பது பர்சன்டேஜ். ஓகேவா, முப்பது பர்சன்டேஜ். அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து மாணவிகளில் தேர்ச்சி பெறாதவங்கன்னு பார்த்தோன்னா பதினஞ்சு பர்சன்டேஜ். எவ்வளோ பேர் இருக்காங்க? அப்போ அறுநூறுல பதினஞ்சு பர்சன்டேஜ் பேர் வந்து தேர்ச்சி அடையலை. இப்போ நமக்கு என்ன கேட்குறாங்க? தேர்ச்சி பெறாத மொத்த மாணவ மாணவிகளை கேட்குறாங்க. தேர்ச்சி பெறாத மொத்த மாணவ மாணவிகள். அப்போ இது தேர்ச்சி பெறாத மாணவர்கள், தேர்ச்சி பெறாத மாணவிகள். இதில் டோட்டலாக தேர்ச்சி பெற்றவங்க, ஸோ டோட்டலாக எழுதுனவங்க யாருன்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா எழுதுனவங்கள தானே தேர்ச்சி பெறாதவங்களோட சதவீதம் சொல்ல முடியும். அப்போ எழுதுனவங்க ஆயிரத்தி ஐநூறு பேர். இதை நம்ம நூறுக்கு சொல்லணும். ஸோ இப்படி தான் இந்த ஈக்குவேஷன் ஃபார்மேஷன் அப்படின்றது இருக்கும். ஸோ இதை போட்டிங்கன்னா நமக்கு வந்து இதில் வந்து டோட்டலாக வந்து ஒரு இங்கே ஒரு இரநூத்தி எழுபது வருது, இங்கே போட்டிங்கன்னா ஒரு தொண்ணூறு வருது. ஸோ இப்போ இரநூத்தி எழுபதும் தொண்ணூறும் முந்நூற்றி அறுபது. ஸோ அறுபது டிவைடட் பை ஆயிரத்தி ஐநூறு இன்ட்டு நூறு. ஸோ இது ரெண்டு அடிச்சிட்டோம்னா ஸோ முந்நூற்றி அறுபதுல எத்தனை வரும்னா இருபத்தி நாலு வரும். ஆன்சர்ன்றது இதான் இருபத்தி நாலு தான். நெக்ஸ்ட் வந்து மூவாயிரத்தி அறுநூறுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் ஆண்டு வட்டியில் கிடைக்கக்கூடிய ஆண்டுக்கு ஒரு முறை வட்டி கணக்கிடப்படும் முறையில் ரெண்டு ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டி அப்படின்றத கேட்குறாங்க. ஸோ இந்த மாதிரி சம்ம நம்ம எப்படி போடணும்னா ஆக்சுவலாக வந்து கூட்டு வட்டி அப்படின்றப்போ நமக்கு ஃபார்முலா கொடுத்துருப்பாங்க. பட் நான் ஃபார்முலா யூஸ் பண்ண மாட்டேன். அதற்கு பதிலாக என்ன பண்ணுவேன்னா பிரின்சிபல் அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா வட்டி அப்படிங்கிறது ஹண்ட்ரட் பர்ச ப்ளஸ் அந்த வட்டி சதவீதம் தான். அதன் அடிப்படையில் பார்த்தோன்னா இங்கே ஆர் அப்படின்றது எனக்கு வந்து நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஏன்னா பிரின்சிபல் நூறுனா எனக்கு வந்து வட்டி வரப்போது நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு. அந்த நூறு ப்ளஸ் ஆர் எனக்கு நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு வரும். அப்போ எனக்கு எவ்வளோ வருஷம் சொல்கிறாங்க? ரெண்டு வருஷம். மூவாயிரத்தி இரநூறு இன்ட்டு நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு இன்ட்டு நூற்றி ரெண்டு புள்ளி அஞ்சு. ஓகேங்களா? So divided by hundred divided by hundred. இது எனக்கு போட்டாலே எனக்கு வந்து கூட்டு வட்டி அப்படின்றது கிடச்சிரும். ஸோ நான் எனக்கு என்ன பண்ணேன்னா இந்த ஜீரோ இந்த பாயிண்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு இன்னொரு ஜீரோ போட்டுக்கிறேன், இன்னொரு கேன் இன்னொரு ஜீரோ போட்டுக்கிறேன். இப்போ நான் வந்து இருபத்தஞ்சு வச்சு சால்வ் பண்ணுறேன் அப்படின்னா இருபத்தஞ்சால் அடித்தேன் அப்படின்னா இது எனக்கு எவ்வளோ வரும்? ஸோ வந்து நாற்பது. ஸோ இங்கே இருபத்தஞ்சால் கேன்சல் பண்ணேன் அப்படின்னா எனக்கு இங்கே வந்து என்ன வரும்? ஆயிரத்துக்கு வந்து இங்கே வந்து நாற்பத்தி ஒன்று வரும், இங்கே வந்து நாற்பது வரும். அதே மாதிரி இங்கே போட்டோம்னா நாற்பத்தி ஒன்று வரும், இங்கே வந்து நாற்பது வரும். ஸோ இந்த ரெண்டு இதுக்கும் கேன்சல் பண்ணிட்டேன். அடுத்ததாக ஸோ நாலால் அடிச்சேன்னா ஸோ நாலு எட்டா முப்பத்தி ரெண்டு, இங்கே அடிச்சுன்னா அடுத்து வந்து இன்னும் ரெண்டு. அப்போது ரெண்டு இன்ட்டு நாற்பத்தி ஒன்று இன்ட்டு நாற்பத்தி ஒன்று. அப்போ எனக்கு இங்கே நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர் அப்படின்றது எனக்கு என்னன்னு தெரிஞ்சால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறதுக்கு இங்கே ஒரு ட்ரிக் சொல்கிறேன், அதை எல்லா இடத்துலையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு நம்பர், இப்போ நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர், முப்பத்தி ஒம்பது ஸ்கொயர், இந்த மாதிரி வந்து அந்த ஜீரோக்கு பக்கத்தில் இருக்கிறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி தான். ஸோ வந்து நாற்பது ஸ்கொயர் என்னன்றது நமக்கு எளிமையாக தெரியும், ஆயிரத்தி அறநூறு. இப்போ நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த ஆயிரத்தி அறநூறு கூட இங்கே நம்ம சேர்த்த நம்பர் நாற்பதையும் அதற்கடுத்து தேவைப்படக்கூடிய நம்பர் நாற்பத்தி ஒன்றையும் கூட்டிக்கோங்க, ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று. ஸோ இதான் வந்து நமக்கு வந்து நாற்பத்தி ஒன்று ஸ்கொயர். அப்போ எனக்கு ஆயிரத்தி அறநூற்றி எண்பத்தி ஒன்று இன்ட்டு ரெண்டு போட்டேன் அப்படின்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டு. ஸோ நமக்கு இது கொடுக்கப்பட்டிருக்க இந்த மூவாயிரத்தி இரநூறுலேருந்து எவ்வளோ தூரம் அதிகமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தோன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து மூவாயிரத்தி இரநூறு கழிச்சுன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டு ரூபா அதிகமாக இருக்கும். இந்த சமயம் இப்படி தான் சால்வ் பண்ணுவோம். சால்வ் பண்ணால் மேக்ஸிமம் ஒரு நிமிஷத்துக்குள்ளே முடிஞ்சிடும். அடுத்து அவங்க வந்து நமக்கு வந்து சுண்ணக்கட்டியில் கால்சியம், கார்பன், ஆக்சிஜன், இது ஒரு ரேஷியோ ப்ரொபோர்ஷன், ரேஷியோ சம்மந்தப்பட்டது. ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா கார்பனோட சதவீதம் கேட்குறாங்க. இது ரொம்ப எளிமை தான். நமக்கு இந்த டோட்டல் டோட்டலாக இருக்கக்கூடிய அந்த விகிதம், ஸோ எவ்வளோ ப்ரொபோர்ஷனில் கலந்துருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா பத்து மூணு பன்னெண்டுன்ற விகிதத்தில் கலந்துருக்கலாம். அப்போ நமக்கு வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா பத்து ப்ளஸ் மூணு ப்ளஸ் பன்னெண்டு அப்படின்றது எனக்கு எவ்வளோ வரும்? ஸோ வந்து பன்னெண்டுனா இருபத்தி ஐந்து. அப்போ டோட்டல் மொத்த பங்கு அப்படிங்கிறது எனக்கு பார்த்தோன்னா இருபத்தி ஐந்து பங்கு. அந்த இருபத்தி ஐந்து பங்குல நமக்கு கார்பன் அப்படின்றது வந்து கால்சியம் கார்பன் நடுவில் இருக்குது. அப்போ மூணு பங்கு. அந்த இருபத்தி ஐந்துல மூன்று பங்கு எனக்கு வந்து கார்பன் அப்படின்றது இருக்குன்னு தெரியுது. அப்போ இதை நான் சதவீதத்தில் மாற்றணும்னா இன்ட்டு நூறால் பெருக்கணும். பெருக்கணும் அப்படின்னா மூணு இன்ட்டு நாலு is equal to twelve percentage. Next அடுத்ததாக so compound interest of principal ஐயாயிரம், R equal to four percentage, N equal to ஒன்றரை சதவீதம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன கேட்குறாங்கன்னா அரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை கணக்கிடுறப்போ கூட்டு வட்டி கேட்குறாங்க. நமக்கு ஒன்றரை வருஷம் அப்படின்றப்ப நமக்கு வந்து மூன்று தடவை வரப்போகுது. ஸோ இந்த மாதிரி சம்பவம் வந்து நீங்கள் பெருசாக போட்டிங்கன்னா பெருசாக போகும். நான் எப்படி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ வந்து இது வந்து பிரின்சிபல் அப்படிங்கிறது ஐயாயிரம் ரூபாய். அடுத்து வந்து எனக்கு வந்து ஆண்டு வட்டி வீதம் நாலு சதவீதம், ஆண்டு வட்டி வீதம் நாலு சதவீதம். ஆனால் நம்ம கேட்குறது அரையாண்டுக்கு ஒரு முறை. அப்போ அரையாண்டுக்கு ஒரு தடவை கணக்கிட்டோம்னா அப்போ வெறும் ரெண்டு பர்சன்டேஜ் தான் ஒவ்வொரு அரையாண்டுக்கும் கணக்கிடுவாங்க, கரெக்டாக? ஸோ அப்போ எனக்கு வந்து முதல் அரையாண்டில் எனக்கு எவ்வளோ வந்திருக்கும் அப்படின்னா முதல் அரையாண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூறுரூபா வரும். அப்போ எனக்கு முதல் அரையாண்டுக்கு கூட்டு வட்டி போட்டது நூறுரூபா வந்திருக்கும். அடுத்த அரையாண்டுக்கு எவ்வளோ வரும்? இந்த ஐயாயிரத்தோட நூறுரூவா சேர்ந்து ஐயாயிரத்தி நூறுரூவா இருந்திருக்கும். அதுக்கு எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் எவ்வளோ வரும்? ஸோ வந்து நூற்றி ரெண்டு ரூபா அப்படிங்கிறது வரும். ஸோ எவ்வளோ? ரொம்ப சிம்பிள் தான். ஸோ ரெண்டு பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுலாம் ஐயாயிரத்தி நூறு இன்ட்டு ரெண்டு பை ஹண்ட்ரடு போட்டிங்கன்னா இந்த ரெண்டு தான் அடிச்சிங்கன்னா நூற்றி ரெண்டு ரூபா, கரெக்டு தானே? ஸோ அப்போ வந்து எனக்கு வந்து இரண்டாவது அரையாண்டில் நூற்றி ரெண்டு ரூபா கிடச்சிருக்கு. மூணாவது அரையாண்டில் அப்போ எனக்கு இதுவும் சேர்ந்துருக்கும். ஐயாயிரத்தி இரநூத்தி ரெண்டில் எனக்கு ரெண்டு பர்சன்டேஜ் போட்டோன்னா நூற்றி ரெண்டு புள்ளி ஜீரோ நாலு அப்படின்றது வரும். இதுதான் எனக்கு மூன்று அரையாண்டினுடைய வேல்யூ. அப்போ இது மூணையும் கூட்டினேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஆறு புள்ளி ஜீரோ நாலு. இது நான் இவ்வளோ எளிமையாக போட்டேன். இது நம்ம வந்து நார்மலாக வந்து சம்மா போட்டோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக ஃபார்முலா அடிப்படையில் போகும். அதனால் இது இப்படி போட்டேன். நெக்ஸ்ட் அடுத்ததாக வந்து பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுக்கு பத்து பர்சன்டேஜ் வட்டி வீதத்தில் நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கான வட்டி அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஸோ பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது நமக்கு கேட்குறது தனி வட்டி தான், ரொம்ப எளிமை தான். தனி வட்டின்றது பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் தான். பி இருக்குது, என்னன்றது வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் எவ்வளோவுக்கு. அப்போ நம்ம இந்த மாதிரி போடுறப்போ டேவையும் சேர்த்து போடணும். நாற்பத்தி ரெண்டு நாள், முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் நாற்பத்தி ரெண்டு நாளுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்ததாக நமக்கு வந்து ஏன் அப்படின்னா நமக்கு டோட்டல் வட்டி வீதம் தான், ஆண்டு வட்டி வீதம் தான் கொடுத்துருக்காங்க. நம்ம பார்க்குறது நாற்பத்தி ரெண்டு நாளுக்குன்றதான் இதையும் சேர்த்துக்கிறோம். அடுத்தா நூறில் பத்து பர்சன்டேஜ் வட்டி அப்படிங்கிறத சொல்கிறாங்க. ஸோ இப்போ அதை நம்ம சால்வ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ இதுக்கு வந்து இதை வந்து அடிச்சிட்டோம். அடுத்ததாக வந்து இன்னொரு இன்னொரு ஜீரோ வந்து இதுக்கு வந்து அடிச்சிட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றி அறுபத்தி ஐந்தை பொறுத்த வரைக்கும் இதை வந்து அடிச்சிங்கன்னா மூணு தடவை வரும். ஸோ போட்டிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு மூணு நூற்றி இருபத்தி ஆறு. ஆன்சர் வந்து இவ்வளோ தான். நெக்ஸ்ட் சம்மு. ஸோ ஆறு பெண்கள் அல்லது எட்டு ஆண்கள் ஒரு வேலையை ஸோ வந்து எண்பத்தாறு நாட்களில் செய்து முடிப்பாங்க. அதே வேலையை ஏழு பெண்களும் ஐந்து ஆண்களும் செஞ்சு எவ்வளோ நாளில் முடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சம்க்கு வந்து நம்ம வந்து ஒரு ஃபார்முலா போட்டால் தான் ரொம்ப எளிமையாக முடியும். ஏன் அப்படின்னா இது ரொம்ப பெருசாக போகக்கூடிய சம் இது. ஸோ வந்து ஆறு ஆண்கள், அப்போ நம்ம கேட்குறது வந்து எத்தனை நாட்கள்னு சொல்லி கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டோட்டல் டேஸ். ஸோ எண்பத்தி ஆறு நாட்களில் எவ்வளோ பேர் முடிக்கிறாங்கன்னா இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறோம் அப்படின்னா இதை வந்து நம்ம வந்து ஏ அப்படின்றத எடுத்துக்கிறோம். ஸோ வந்து இதை வந்து ஏ அப்படிங்கிறத எடுத்துக்கிறோம். இது வந்து அந்த பின்னாடி கொடுத்துருக்கிறதுல, அதாவது வந்து மற்றும், அதாவது ரெண்டு பேரும் சேர்ந்து என்று சொல்லப்படக்கூடியதில் இது ஏ மற்றும் இதை பின்னு எடுத்துக்கணும். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வந்து அல்லதுன்னு கொடுத்துருக்கிறதுல நம்ம என்ன பண்ணோம்னா எக்ஸ் அண்ட் ஒய்னு சொல்லி இதற்கான வேல்யூ கொடுத்துட்றேன். எக்ஸ் அண்ட் ஒய்னு சொல்லி வேல்யூ கொடுத்துட்றேன். ஸோ இப்போ இது வந்து நமக்கு இதன் ஃபார்முலா என்னன்னா day divided by so A by X plus B by Y, இதான் இதுக்கான ஃபார்முலா. இப்போ இதை போட்டோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு divided by A by X அப்படின்றது ஏங்கிறது நமக்கு என்ன ஏழு, ஏழு பை எக்ஸ்ன்றது ஆறு plus B B by Y, பிங்கிறது நமக்கு என்ன அஞ்சு, வந்து கீழே வந்து நமக்கு வந்து பார்த்தோன்னா ஒய் அப்படின்றது எட்டு. இதை சால்வ் பண்ணோம் அப்படின்னா எண்பத்தி ஆறு டிவைடட் பை, ஸோ நம்ம இது ரெண்டுக்கும் வந்து இது எடுக்கிறோம். ஸோ வந்து எல்சிஎம் எடுத்தோம்னா ஐ நாற்பது ஆறு நாற்பத்தெட்டு, ஸோ இருபத்தி நாலு அப்படின்றது வந்து நமக்கு வந்து இதுக்கு வந்து ஹச் எல்சிஎம்மாக வரும். ஸோ அந்த இருபத்தி நாலு வரும்னா இங்கே நமக்கு என்ன பண்ணணும், நாலால் பெருக்கணும். நாலாலா நாலா நாலிலா இருபத்தி எட்டு, இதை பெருக்கணும் மூணால் பெருக்கணும், மூவஞ்சா பதினஞ்சு. ஸோ அப்போது எண்பத்தி ஆறு டிவைடட் பை இது வந்து நாற்பத்தி மூணு பை இருபத்தி நாலு. அப்போது நம்ம இதை அப்படியே வந்து மேலே போகும். எண்பத்தி ஆறு இன்ட்டு இருபத்தி நாலு டிவைடட் பை நாற்பத்தி மூணு. ஸோ வந்து இந்த நாற்பத்தி மூணு இங்கே அடித்தோம் அப்படின்னா வந்து டோட்டலாக வந்து இருபத்தி நாலு இன்ட்டு ரெண்டு நாற்பத்தி எட்டு நாலில் இது முடிஞ்சிடும். இதை நம்ம கான்செப்சுவலாக போட்டோம் அப்படின்னா ரொம்ப பெருசாக போகும். இந்த மாதிரி ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணுறப்போ ரொம்ப எளிமையாக இருக்கும். இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ இந்த மற்றும் அல்லது இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒரு ஃபார்முலாவை தான் யூஸ் பண்ணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் மோஸ்ட் டஃப்பான ஒரு மெத்தட் இது. நெக்ஸ்ட், இரண்டு சார்பகா எண்களின் மீ போம மதிப்பு ஐயாயிரத்தி ஐந்து. ஸோ வந்து இரண்டு சார்பகா எண்கள், அதாவது சார்பகானா இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம்ல, ஒவ்வொரு நம்பருக்கும் சம்பந்தம் இல்லாத நம்பர் தான் சார்பகா எண்கள். அப்படிப்பட்ட எண்களுடைய மீ மீ போமாவோட மதிப்பு என்ன சொல்கிறாங்கன்னா ஐயாயிரத்தி ஐந்துன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ நமக்கு வந்து எல்சிஎம் வந்து ஐயாயிரத்தி ஐந்துன்றாங்க. அடுத்ததாக வந்து நமக்கு வந்து ஒரு எண்ணுடைய மதிப்பு வந்து நமக்கு வந்து அறுபத்தி அஞ்சுன்னு சொல்கிறாங்க. நமக்கு இந்த ஒரு ஃபார்ம் ஒரு இது ஒன்று தெரியும், நம்ம கான்செப்ட் படிச்சிருக்கப்ப என்ன அப்படின்னா L C M into H C F is equal to number one into number two இப்படின்ற ஒரு ஃபார்முலா வந்து அங்கே நம்ம படிச்சிருப்போம். ஸோ வந்து எல்சிஎம் இன்ட்டு ஹச்சிஎஃப், எல்சிஎம் அப்படின்றது ஐயாயிரத்தி அஞ்சு அப்படின்னா நமக்கு ஹச்சிஎஃப் அப்படின்றது இங்கே நமக்கு சார்பகா எண்களுடைய ஹச்சிஎஃப்ன்றது எப்பவுமே ஒன்று. சார்பகா எண்களுக்கு ஹச்சிஎஃப்ன்றது ஒன்று. ஏன்? ஏன்னா ஒரு ஒரு நம்பருக்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ ஹச்சிஎஃப்னா என்ன? இரண்டு நம்பருக்கும் பொதுவான வகுத்தி தான் ஹச்சிஎஃப். அதாவது வந்து மீ பெரு பொது வகுத்தி அப்படின்றது ரெண்டு பேருக்கும் பொதுவான நம்பர் இருந்தால் தான் வகுத்தி வரும். ரெண்டுமே சம்மந்தம் இல்லாத பகா என்ன இருக்கப்ப எப்படி வகுத்தி வரும்? அப்போ அதுக்கு வந்து ஸோ வந்து ஒன்று தான். அப்போ இந்த மூணு வேல்யூ இருக்குது. அப்போது L C M into H C F equal to number one into number two. எல்சிஎம்ன்றது ஒன்று, சாரி எல்சிஎம்ன்றது ஐயாயிரத்தி அஞ்சு, ஹச்சிஎஃப் அப்படின்றது நமக்கு வந்து ஒன்று. ஸோ இது எதுக்கு சமம்? நம்பர் ஒன்று இன்ட்டு நம்பர் டூக்கு சமம். ஸோ வந்து இதை நம்ம வந்து வகுத்து போட்டோம்னா ஐயாயிரத்தி ஐந்து டிவைடட் பை அறுபத்தி ஐந்து. ஸோ இதை அடித்தோம் அப்படின்னா, ஸோ அந்த அஞ்சால் அடித்தோம் அப்படின்னா அந்த நமக்கு வந்து பார்த்தோம்னா பதிமூணு வரும். இது வந்து ஆயிரத்தி ஒன்று வரும். ஸோ பதிமூணாவது போட ஓரளவு தெரிஞ்சதுனாலே நமக்கு வந்து ஸோ வந்து இது பார்த்தோன்னா ஏழு பதிமூணா தொண்ணூத்தொன்று வரும். அடுத்து வந்து இங்கே ஒரு தொண்ணூத்தொன்று மறுபடியும் வரும். ஸோ அப்போ எழுபத்தி ஏழு அப்படின்றது ஆன்சர். Next sum. So இதனுடைய மீ பெரு பொது வகுத்தி அப்படின்றத கேட்குறாங்க. வகுத்தி அப்படின்னா நமக்கு வந்து இருக்கிறதுலே சின்னது வரும்னு சொல்லி சொல்லிட்டோம். இந்த ரெண்டு நாலு எட்டு, இந்த ரெண்டு நாலு எட்டு இதனுடைய மீ பெரு பொது வகுத்தி அப்படி அப்படின்றது பாருங்க. ஸோ இந்த மிகச்சிறிய எண் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மிகச்சிறிய எண் ரெண்டு இருக்குல்ல, இது இந்த நாலை வகுக்கும் எட்டை வகுக்கும். அதனால அப்போ மிகச்சிறிய சாரி மீ பெரிய மிகப்பெரிய பொது வகுத்தி அப்படின்றது இதுதான். ஸோ இருக்க சின்னது எடுத்துனா அதான் நமக்கு வந்து வகுத்தியாக வருது. அடுத்ததாக இந்த ஃபார்ம் சாரி இந்த இது இருக்குல்ல, பல்லுறுப்பு கோவை இருக்குல்ல, இதை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுலையும் மிகச்சிறியது ஏதோ எடுத்துக்கிறோம். எக்ஸோடைய பல் அந்த படியில் வந்து பாருங்க மிக குறைவாக இருக்குது எக்ஸ் தான். அடுத்து வந்து ஒய் ஸ்கொயர்டு, இந்த ஒய் பொறுத்த வரைக்கும் மிகச்சிறியது பார்த்தீங்கன்னா நமக்கு ஒய் ஸ்கொயர்டு தான் இருக்குது. ஏன்னா ஒய் ஸ்கொயர்டோட கம்மியாக இல்லை. இசட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு செட் இருக்குது. ஸோ அப்போ இதுதான் நமக்கு வந்து மீ பெரு பொது வகுத்தி. நெக்ஸ்ட், ஸோ ஒரு நேர்வட்ட கூம்பின் கன அளவு அப்படின்றது ஸோ பதினோராயிரத்தி எண்பத்தி எட்டு. ஸோ நேர்வட்ட கூம்பினுடைய கன அளவு ஃபார்முலா தெரியணும். என்ன அப்படின்னா one by three pi ஒரு நிமிஷம் ஏதோ ஹேங் ஆகுது. One by three pi r squared h. So இது எவ்வளோன்னு சொல்கிறாங்கன்னா நூற்றி பத்து எண்பத்தி எட்டுன்னு சொல்கிறாங்க. அடுத்தாக கூம்போட உயரம். ஸோ கூம்போட உயரம் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ நம்ம கேட்குறது ஆரம் கேட்குறாங்க. நம்ம இங்கே தேவைப்படுறது ஆரம் தான். அப்போ one by three pi into r squared into இருபத்தி நாலு சீக்குவல் டு நூற்றி பத்து எண்பத்தி எட்டு. ஸோ இதை அடிச்சுக்கிட்டோம்னா எட்டு. அடுத்தாக வந்து அப்போது ஆர் ஸ்கொயர் சீக்குவல் டு நூற்றி பத்து எண்பத்தி எட்டு இன்ட்டு இது அப்படியே இந்த பக்கம் போகுது. ஸோ இது வந்து நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு இருக்குமா, அங்கேருந்து இந்த பை அது அப்படியே இந்த பக்கம் வரப்போ ஏழு பை இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற மாதிரி மாறும். அதுக்கப்புறம் இந்த எட்டுன்றது கீழே போகும். ஸோ வந்து இது வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சம்மில் நெக்ஸ்ட் வந்து இப்போ என்னென்னா இதை வகுக்கிறோம். ஸோ வந்து பதினொன்றால் வகுக்கலாம். ஏன் அப்படின்னா இந்த நம்பர் வந்து பதினொன்றால் வகுப்படுற மாதிரி இருக்குது. பதினொன்றால் வகுப்படுறதுன்ற நம்பரை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா ஒன்று விட்டு ஒன்று நம்பரை கூட்டணும். அதே மாதிரி வந்து இந்த ரெட்டப்படையில் இருக்க நம்பரை கூட்டணும். இரண்டையும் கூட்டி அதனுடைய வேல்யூ ரெண்டையும் டிஃப்ரென்ஸ் எடுக்கிறோம். எடுத்தோம்னா ஜீரோ வரணும், இல்லை பதினொன்று வரணும். வந்துச்சுன்னா அந்த நம்பர் பதினொன்றால் வகுப்படும். இந்த நம்பர் பாருங்கள், one plus zero plus eight. So வந்து நமக்கு வந்து ஒன்பது, ஒன் ப்ளஸ் எயிட்டு ஒன்பது, ஒம்பது மைனஸ் ஒன்பது ஜீரோ. அப்போ இந்த நம்பர் பதினொன்றால் வகுப்படும். இருபத்தி ரெண்டு பதினொன்றால் வகுப்படும். அப்போ நான் இதை பதினொன்றால் அடிச்சேன்னா இது ரெண்டு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஆயிரத்தி நூறுக்கு வந்து நமக்கு வந்து ஸோ நூறு பதினொன்று, அடுத்து வந்து இந்த எண்பத்தெட்டுக்கு வந்து ஒன்று. ஸோ வந்து ஆயிரத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு இன்ட்டு பதினொன்று தான் நூற்றி பத்து எண்பத்தெட்டு அப்படின்ற வேல்யூ. அடுத்து இதை நான் அடித்தேன் அப்படின்னா ஐநூற்றி நாலு வரும். ஐநூற்றி நாலு இதை நான் எட்டால் கண்டிப்பாக வகுக்க முடியும். ஏன் அப்படின்னா எட்டு இன்ட்டு அறுபத்தி நாலு தான். ஸோ அறுபத்தி நாலு இன்ட்டு எட்டு வந்து ஐநூற்றி பன்னெண்டு வரும்னு தெரியும். அப்போ அறுபத்தி மூணு எட்டு எனக்கு வந்து ஐநூற்றி நாலு. ஸோ அப்போ எனக்கு ஆர் ஸ்கொயர்டு அப்படின்றது அறுபத்தி மூணு இன்ட்டு ஏழு. இந்த அறுபத்தி மூணு அப்படின்றத நம்ம எப்படி பிரிக்கலாம்? ஒம்பத்தி ஏழா அறுபத்தி மூணு. ஸோ இப்போ வந்து இந்த ஒம்பது எப்படி பிரிக்கலாம்? மூணு இன்ட்டு மூணு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. இப்போ நமக்கு தேவைப்படக்கூடியது ஆர் ஸ்கொயர்லேருந்து நம்ம ஆர் எடுக்கணும் அப்படின்னா ஸோ ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். ஸ்கொயர் ரூட் அப்படின்றப்ப ரெண்டுக்கு ஒரு வேல்யூ எடுக்கலாமா? அப்போ மூணு இன்ட்டு ஏழு ஆன்சர்ஸ் ஈக்குவல் டு இருபத்தி ஒன்று. ஸோ இவ்வளோ தான் வந்து ஒரு இருபத்தஞ்சு சம்மா இங்கே பார்த்துருக்கோம். அடுத்த இருபத்தஞ்சு அடுத்த சம்ஸை வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நன்றி, வணக்கம்.